Hi friends, welcome to top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து GK test question தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 15வது டெஸ்ட்டு. இதுவரையும் 14 டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அந்த 14 டெஸ்ட்டுக்குரிய வீடியோக்குரிய லிங்க்குமும் டிஸ்கிரிப்ஷனில் வந்து செக் பண்ணுறோம், எழுதி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து டோட்டலாக 30 கொஸ்டின்ஸ் இருக்குது. 30 கொஸ்டினில் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சென்ட் பண்ணுங்கள். சரிங்களா? கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். தன்னுடைய பயண குறிப்புகளில் சதி உடன்கட்டை ஏறுதல் நிகழ்வுகளையும் அரசர்களின் பலதார மணத்தையும் பதிவு செய்தவர் யார்? தன்னுடைய பயண குறிப்புகளில் சதி என்னும் உடன்கட்டை ஏறும் நிகழ்வுகளையும் அரசர்களுடைய திருமணத்தையும் பலதார திருமணத்தையும் பற்றி பதிவு செய்தவர் யார்? ஆன்சர் ஏ மார்க்கோ போலோ. ரெண்டாவது கொஸ்டின், காயல் துறைமுகம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? காயல் துறைமுகம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆன்சர் பி தூத்துக்குடியில். மூணாவது கொஸ்டின், யாருடைய ஆட்சி காலத்தில் சமண சமயம் செழித்தோங்கியது? யாருடைய ஆட்சி காலத்தில் சமண சமயம் செழித்தோங்கியது? ஆன்சர் பல்லவர்கள் ஆட்சி காலத்தில். நாலாவது கொஸ்டின், வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுகா லத்தேரியில் உள்ள பைரவ மலையில் எந்த சமய படுக்கைகள் காணப்படுகின்றன? வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுகா லத்தேரியில் உள்ள பைரவ மலையில எந்த சமய படுக்கைகள் காணப்படுகின்றன? ஆன்சர் சமண சமயம். அஞ்சாவது கொஸ்டின், ஜஹாங்கீரின் அனுமதி பெற்ற இங்கிலாந்து அரசரின் பிரதிநிதி தாமஸ் ரோ தனது முதல் வணிக மையத்தை எங்கு நிறுவினார்? ஜஹாங்கீரின் அனுமதி பெற்ற இங்கிலாந்தின் அரசரின் பிரதிநிதி தாமஸ் ரோ தனது முதல் வணிக மையத்தை எங்கு நிறுவினார்? ஆன்சர் பி சூரத்தில். ஆறாவது கொஸ்டின், இந்துக்களின் மீது மீண்டும் ஜிசியா வரியை விதித்தவர் யார்? இந்துக்களின் மீது மீண்டும் ஜிசியா வரியை விதித்தவர் யார்? ஆன்சர் டி அவுரங்கசீப். ஏழாவது கொஸ்டின், ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட வேண்டுமெனில் வேட்பாளர்கள் இறுதியாக நடைபெற்ற பொது தேர்தலில் எத்தனை சதவிகித ஓட்டுகளை பெற்றிருத்தல் வேண்டும்? ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட வேண்டுமெனில் வேட்பாளர்கள் இறுதியாக நடைபெற்ற பொது தேர்தலில் எத்தனை சதவிகித ஓட்டுகளை பெற்றிருக்க வேண்டும்? ஆன்சர் ஏ 6%. எட்டாவது கொஸ்டின், ஒரு கட்சி முறை நடைமுறையில் உள்ள நாடுகளில் பொருந்தாதது எது? ஒரு கட்சி முறை எந்த நாடுகளில் இல்லை?
ஆன்சர் உருகுவே. ஒன்பதாவது கொஸ்டின், இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக விளங்குகிறது என்ற சொற்றொடர் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக விளங்குகிறது என்ற சொற்றொடர் இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer Discovery of India. 10வது கொஸ்டின், அலுமினியம் நீர்த்த சல்பியூரிக் அமிலத்துடன் வினைபுரிந்து வெளியேற்றும் வாயு எது? அலுமினியம் நீர்த்த சல்பியூரிக் அமிலத்துடன் வினைபுரிந்து வெளியேற்றும் வாயு எது? Answer C hydrogen. 11வது கொஸ்டின், கம்பிச்சுருள், மின்காந்தங்கள் மற்றும் நங்கூரம் இவற்றை தயாரிக்க பயன்படும் இரும்பு வகை எது? கம்பிச்சுருள், மின்காந்தங்கள், நங்கூரம் போன்றவற்றை தயாரிக்க பயன்படும் இரும்பு வகை எது? ஆன்சர் தேனிரும்பு. ரெண்டாவது கொஸ்டின், 12வது கொஸ்டின், பற்குழிகளை அடைக்க பயன்படும் ரச கலவை எது? பற்குழிகளை அடைக்க பயன்படும் ரச கலவை எது? ஆன்சர் டின் ரச கலவை. 13வது கொஸ்டின், கீழ்காணும் கூற்றில் சரியான கூற்று எது? கூற்று 1, ஹரப்பா மக்கள் வணிகர்களாக இருந்தனர். கூற்று 2, ஹரப்பா மக்கள் தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவைகளை பயன்படுத்தினர். இதில் ரெண்டில் எது சரி? ஆன்சர் சி, இரண்டு கூற்றும் சரி. 14வது கொஸ்டின், தமிழ்நாட்டில் விராலிமலை மயில்கள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? தமிழ்நாட்டில் விராலிமலை மயில்கள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் புதுக்கோட்டை. 15வது கொஸ்டின், தேசிய நீர்வாழ் உயிரியாக ஆற்று மூங்கில் அதாவது டால்பின் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 2010. 16வது கொஸ்டின், சூரிய ஆற்றலை அதிகம் கவர்ந்திழுக்கும் நிறமி எது? சூரிய ஆற்றலை அதிகம் கவர்ந்திழுக்கும் நிறமி எது? ஆன்சர் பச்சையம் ஏ. 17வது கொஸ்டின், சைலம் புளோயத்தை முழுவதுமாக சூழ்ந்து காணப்படும் தாவரம் எது? சைலம் புளோயத்தை முழுவதுமாக சூழ்ந்து காணப்படும் தாவரம் எது? ஆன்சர் ட்ரெசீனா. 18, இருவித்திலை தாவரத்தின் நீர் மற்றும் உணவுப் பொருட்களை சேமிப்பது எது? இருவித்திலை தாவரத்தின் நீர் மற்றும் உணவுப் பொருட்களை சேமிப்பது எது? ஆன்சர் புரணி. 19வது கொஸ்டின், ஒரு நியூட்டன் என்பது எத்தனை டைன்? ஒரு நியூட்டன் என்பது எத்தனை டைன்?
ஆன்சர் 10⁵ டைன். 20. பூக்கள் மற்றும் பூச்சிகளின் பாகங்கள் உற்று நோக்க பயன்படுவது எது? பூக்கள் மற்றும் பூச்சிகளின் பாகங்களை உற்று நோக்க பயன்படும் நுண்ணோக்கி எது? ஆன்சர் எளிய நுண்ணோக்கி. 21. சுதந்திர போராட்ட வீராங்கனை அஞ்சலை அம்மாளின் சிலையை முதல்வர் எங்கு திறந்து வைத்தார்? சுதந்திர போராட்ட வீராங்கனை அஞ்சலை அம்மாளினுடைய சிலையை முதல்வர் எங்கு திறந்து வைத்தார்? Answer C Cuddalore. 22. Thanjai, Thiruvarur, Nagai, Trichy, Pudukkottai மாவட்டம் ஆகிய பகுதிகள் எந்த நாட்டை சேர்ந்தது? ஆன்சர் சோழநாடு. நெல்லும் கரும்பும் எந்த நிலத்தில் அதிகமாக விளைந்தன? நெல்லும் கரும்பும் எந்த நிலத்தில் அதிகமாக விளைந்தன? ஆன்சர் மருதம். 24. 16ஆம் நூற்றாண்டில் வெளியிட்ட ரூஃபியா என்ற வெள்ளி நாணயத்தை வெளியிட்டவர் யார்? 16ஆம் நூற்றாண்டில் வெளியிடப்பட்ட ரூஃபியா என்ற வெள்ளி நாணயத்தை வெளியிட்டவர் யார்? ஆன்சர் ஷெர்ஷா சூரி. 25. சங்க காலத்தில் மக்களின் முதன்மை கடவுளாக இருந்தது எது? சங்க காலத்தில் மக்களின் முதன்மை கடவுளாக இருந்தது எது? ஆன்சர் சேயோன் அல்லது முருகன். 26. சங்க காலத்தில் தலைநகரில் கொண்டாடப்பட்ட விழா எது? சங்க காலத்தில் தலைநகரில் கொண்டாடப்பட்ட விழா எது? ஆன்சர் இந்திர விழா. 27. பண்டைய இஸ்ரேல் அரசின் சாலமோன் முத்துக்களை எங்கு இறக்குமதி செய்தார்? ஆன்சர் உபரில. 28. வெப்ப குடுவையின் உட்புறமானது எவற்றாலானது? வெப்ப குடுவையின் உட்புறமானது எவற்றாலானது? Answer B silver. 29. அணுவை அதனை விட சிறிய கூறுகளால் பிரிக்க இயலாது என்று கருதியவர் யார்? அணுவை அதனை விட சிறிய கூறுகளால் பிரிக்க இயலாது என கருதியவர் யார்? Answer John Dalton. 30. யார் எழுதிய வைக்கம் போராட்டம் நூலில் கன்னட மொழிபெயர்ப்பை மு.க. ஸ்டாலின் வெளியிட்டார்? ஆன்சர் பழ அதியமான். இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஸ்டின் 30 வந்து பார்த்தோம். ஸோ லாஸ்ட் வரையும் பார்த்துருந்தீங்கன்னா 30க்கு எத்தனை கொஸ்டின் கரெக்ட் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சென்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஈவினிங் 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you.